அன்பானவர்களே வணக்கம். இன்னைக்கு நாங்க உங்க கூட ஷேர் பண்ற படம் 2013 டிபார்ட்மெண்ட் கியூ சீரீஸ்ல ஃபர்ஸ்ட் வந்த படமான the Keeper of Lost Causes. Welcome to Movie Mates. படத்தோட ஆரம்பத்துல அக்ரஸிவான போலீஸ்காரனான கால் மார்க்கும் அவனோட கொலீக்ஸ் 2 பேரும் ஒரு குற்றவாளியை பிடிக்கிறதுக்காக கார்ல உட்காந்துட்டு இருக்காங்க. காலுக்கு பின்னால சீட்ல உட்காந்துட்டு இருக்க இன்னொரு போலீஸ்காரர் தன்னோட வீதியில ஸ்ட்ரீட் லைட் விட்டு விட்டு எரியறதுனால தன்னோட தூக்கமே பாதிக்கப்படுதுன்னு புலம்பிட்டு இருக்காரு. இதை கேட்டு கடுப்பான கால், தேவைன்னா நீயே ஒரு ஏணி வாங்கி வச்சு ஒரு பல்பை மாட்டிட்டு போக வேண்டியதானே போது இவனை நல்லா புரிஞ்சுக்கிட்ட இவனோட க்ளோஸ்மேட் ஆடி பேக்கப் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம்னு சொல்றாரு. அவரு சொல்றதை கேட்டு கொஞ்சம் காமாகறான் கால். ஆனாலும் ரொம்ப நேரம் காத்துட்டு இருக்க முடியாத கால் அந்த குற்றவாளியை பிடிக்கிறதுக்காக கார்ல இருந்து இறங்கி போறான். தனியா அவன் போறதை பார்த்த ஹாடியும் இன்னொருத்தனும் அவன் பின்னாலேயே போறாங்க. அவங்க ஒரு சின்ன குடோன் மாதிரி இருக்கிற இடத்துக்குள்ள போறாங்க. அங்க ஏற்கனவே ஒருத்தர் சுட்டு கொல்லப்பட்டிருக்காரு. அந்த இடத்துல கொலைகாரன் இல்லைங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டு அவங்க 3 பேரும் தங்களோட துப்பாக்கியை கீழே இறக்குற நேரம் பார்த்து அந்த குற்றவாளி மறைஞ்சிருந்து இவங்க 3 பேரையுமே சுட்டுறான். தான் கண்ணு முன்னாலேயே தன்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஹாடி சுடப்பட்டு வழியில துடிக்கிறத பாக்குறான் கால். இந்த ஷூட் அவுட்க்கு அப்புறம் ரெக்கவர் ஆன கால் மறுபடியும் போலீஸ் வேலைக்கு வர்றான். ஏற்கனவே ரொம்ப அக்ரஸிவாகவும் மெக்கானிக்கலாகவும் எமோஷனலஸாகவும் இருக்க காலுக்கு இந்த ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் அவனோட கை நடுங்க ஆரம்பிக்குது. காலோட ஹையர் அபிஷியல் மார்க்கஸ் அவனோட கேரக்டர், இப்ப இருக்கிற மென்டல் ஸ்டேட் இதையெல்லாம் காரணமா வச்சு நீ பழைய கேஸுகளெல்லாம் கவனிச்சு அதை க்ளோஸ் பண்ற டிபார்ட்மெண்ட் கியூக்கு போன்னு அவனுக்கு ஆர்டர் போடுறாரு. தன்னோட ஹெல்த் கண்டிஷன் நல்லா தான் இருக்கு, நான் ஹோம் சைட்லேயே வேலை செய்யறேன்னு டிமாண்ட் பண்றான் கால். இது என்னோட ஒருத்தன் டிசிஷன் மட்டும் அல்ல, உனக்கும் இந்த ஒரே ஒரு சாய்ஸ் தான் இருக்கு. போய் டிபார்ட்மெண்ட் கியூல 20 வருஷம் கேஸ் எல்லாம் பார்த்து கேட்டகரி பிரிச்சு வாரத்துக்கு ஒரு கேஸ் 2 கேஸ்ன்னு க்ளோஸ் பண்ற வழியை பாருன்னு அவனை டிபார்ட்மெண்ட் கியூக்கு அனுப்பிச்சு வைக்கிறாரு. காலை பொறுத்தளவுக்கு டிபார்ட்மெண்ட் கியூங்கிறது ஒரு யூஸ் இல்லாத வேலை செய்யற இடங்கிறதுனால அப்செட் ஆன அவன் தன்னோட அடிப்பட்ட ஹாடியை பாக்குறதுக்கு போறான். ஹாடி துப்பாக்கி சூடு வாங்கினதுக்கு அப்புறம் படுக்கையிலே தான் இருக்காரு. அவர் இன்னும் ரெக்கவர் ஆகல. காலை டிபார்ட்மெண்ட் கியூக்கு மாத்தினதுல அவருக்கும் வருத்தம் இருக்கு. அப்பதான் தெரியுது காலோட ஒய்ஃப் வீகா அவனை விட்டுட்டு போயிட்டாங்க. அதே நேரத்துக்கு இன்னும் படுக்கையில் இருக்கிற ஹாடிய அவங்க ஒய்ஃப் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அவர் ரெக்கவர் ஆயிருவாருன்னு ரொம்ப நம்பிக்கையோடு இருக்காங்க. ஆனா அதுக்கு வாய்ப்பு இல்லை. அவ என்னை விட்டுட்டு அவ வாழ்க்கையை முன்னால கொண்டு போறதா நல்லதுன்னு ஹாடி கால் கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காரு. ரொம்ப இறுக்கமான முகத்தோட கால் இது எல்லாமே கேட்டு நீ ஒரு முட்டாள்றான்னு கடைசியா கால் திட்டுறாரு மார்க்கஸ். தன்னோட வீட்டுல தனியா இருக்க கால் தான் ஒய்ஃப் பீகாக்கு ஃபோன் பண்ணும்போது இவன் கூட பேச விருப்பம் இல்லாம அவங்க அந்த காலை கட் பண்ணிடுறாங்க. டிபார்ட்மெண்ட் கியூல தன்னோட வேலையை ஆரம்பிக்க வர காலை வரவேற்கிறது இறைச்சலான பாட்டு சத்தம். என்ன கருமந்தான் அவன் வினோதமா பார்க்கும்போது அப்போ டிபார்ட்மெண்ட் கியூல அவனுக்கு அசிஸ்டண்டா வேலை செய்யற ஆசாத் தன்னை செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் பண்ணும்போது பாட்டை நிறுத்துன்னு ஆர்டர் போடுறான் கால். உன்னோட ஆஃபீஸ் ரெடியா இருக்கு, எல்லா கேஸ் டீடைல்ஸும் எடுத்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கேன், நீ எந்த கேஸ் வந்து ஆரம்பிக்கணுமோ அதை நீ முடிவு செஞ்சுக்கான்னுட்டு டேப் ஆஃப் பண்றான். டிபார்ட்மெண்ட் கியூல ஓல்டு கேசஸ் எல்லாம் முடிக்கிறதுங்கிறது ஒருத்தனோட கேரரோட கடைசி காலமாக பேசாம நீ இதுக்கு முன்னால் இருந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு போ, இங்க இருக்கிறது வேஸ்ட்னு ஆசாத்துக்கு அறிவுரை சொல்றான் கால். அவன் நக்கலை பாக்குற ஆசாத், நான் இந்த டிபார்ட்மெண்ட்ல 2 வருஷமா இருக்கேன், எந்த கேஸ் எடுக்கலாம்னு நீ முடிவு பண்ணிட்டு சொல்லு, நான் உனக்கு அசிஸ்ட் பண்றேன்ட்டு ஆசாத் அவனோட கேபினுக்கு போறான். தன்னோட ஹையர் அபிஷியல் மார்க்கஸ்க்காக போன்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது செவுத்துல ஆசாத் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற கேசஸ் எல்லாம் ஒவ்வொன்றா பாக்குறான். அப்போ 5 வருஷத்துக்கு முன்னால மரிட்டங்கிற பொண்ணு காணாம போன கேஸும் அவளோட போட்டோவும் கால் கண்ணில் படுது. டிபார்ட்மெண்ட் கியூல மரிட்டை காணாம போன கேஸ் தான் தன்னோட ஃபர்ஸ்ட் கேஸ் எடுக்கிறான் கால். மரிட்டோட ஃபைல ஆசாத் எடுத்துட்டு வர சொல்றான். அந்த ரிப்போர்ட்ல அவ போட்ல இருந்து குதிச்சு தற்கொலை பண்ணிட்டான்னு இருக்குது. கால் ஹோமோசைட்ல இருக்கும்போது இந்த கேஸை தான் ஹேண்டில் பண்றதுன்னு கேட்டபோது இவனுக்கு கொடுக்காம இவன் கூட வேலை செய்யற பேக்குக்கு தான் இந்த கேஸை கொடுத்துருப்பாங்க. பேக் இந்த கேஸை இன்டெப்தா விசாரிக்காம சூசைட் ரிப்போர்ட் எழுதி க்ளோஸ் பண்ணிருப்பாரு. பேக் ஒரு யூஸ்லெஸ் ஃபெல்லோன்னு ஆசாத் கிட்ட கால் சொல்லும்போது அப்ப இந்த சூசைட் இல்லையான்னு கேட்பான் ஆசாத். தற்கொலை பண்ணிக்கணும்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் போட்ல டிராவல் பண்றதுக்காக எதுக்கு மனநல பாதிக்கப்பட்ட தம்பியை கூப்பிட்டு போகணும்னு ஆசாத்தை எதிர்கேள்வி கேட்பான் கால். இந்த கேள்வி மூலமா இந்த கேஸ்ல ஏதோ ஒரு விஷயத்த மிஸ் பண்ணிருக்கேன்னு ஆசாத்தும் இன்டென்ஸா ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருவான். பொலிட்டிக்கலா ரொம்ப வேகமா வளர்ந்துட்டு இருக்க மாதிரி தான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது லேட் ஆயிரும். அவ லேட்டா வந்ததுனால அவளோட தம்பி ஊஃபே ரொம்ப அப்செட்டா இருப்பான். அவன் கூட கேஷுவலா பேசி போர்ட் கேம் விளையாடி அவனை சமாதானப்படுத்துவா. டிபார்ட்மெண்ட் கியூல இருக்கவங்க இப்படி ஒரு கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ணக்கூடாதுங்கிறதான் ரூல். அதை மீறி தான் காலும் அசாத்தும் மரிட்டே கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிப்பாங்க. மரிட்டே போட்ல ஏறதுக்கு முன்னால பார்க்கிங் லாட்ல வந்து நின்னதை லிஸ்பத் கேன்சர்ங்கிற ஒரு லேடி பார்த்திருப்பாங்க. ஊஃபேவும் மரிட்டேவும் சாப்பிட்டு இருக்கும்போது மரிட்டேவை டிவியில பார்த்த ஒருத்தர் அவகிட்ட பேச்சு கொடுத்துட்டு போயிருப்பாரு. சோ தற்கொலை பண்ணிக்கணும்னு நினைக்கிற பொண்ணு 10 நிமிஷத்துக்கு முன்னால இவ்வளவு ரிலாக்ஸா தன் தம்பி கூட சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு கால் ஆசாத்துக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவான். பட் போட்டோட டாக்ல ஊஃபேக்கும் மரிட்டேவுக்கும் ஒரு சின்ன ஃபைட் நடந்ததை விட்னஸ் பண்ணிருக்காங்க. சோ ஊஃபேவை ஏன் பை ஆக்சிடென்ட் மரிட்டேவை தண்ணிக்குள்ள தள்ளி இருக்க கூடாதுன்னு ஆசாத் கேட்பான். உடனே கால் ஆசாத்தை தள்ளி விடுவான். தண்ணிக்குள்ள ஆசாத் விழமாட்டான். சோ நீ சொன்ன விஷயம் நடந்திருக்க வாய்ப்பே இல்லாம கால், நீ எப்பவுமே இப்படித்தான் பிஹேவ் பண்ணுவேன்னு கடுப்புல கேட்பான் ஆசாத். போட்டோட டாக்ல இருந்து அவங்க 2 பேரும் போனதுக்கு அப்புறம் மறுட்டு ஸ்டோர்ல லைன்ல நின்னதை 3 பேர் பார்த்திருக்காங்க. இதுக்கப்புறம் தான் ஸ்டேட்மெண்ட்ல குழப்பங்களே ஆரம்பிக்குது. ஸோ what next தெரியாத 2 பேரும் டீ குடிக்க போய் உட்காரும் போது ஃபைனல் ரிப்போர்ட் மெரிட்டேவும் மூஃபேவும் மறுபடியும் அதே டெக்குக்கு போனதை ஒரு விட்னஸ் பார்த்திருக்காங்கன்னு சொல்றான் ஆசாத். அவன் ஏன் ஸ்மோக் பண்ண போயிருக்க கூடாது, 5:30 மணி வரைக்கும் மழை பெஞ்சுங்களான்னு ஆசாத்தை கன்வின்ஸ் பண்றான் கால். மரிட்டேவை மென்ஸ் டாய்லெட்ல பார்த்தோன்னு ஒரு விட்னஸ் சத்தியமே பண்ணி சொல்லியிருக்காருன்னு எதிர்கேள்வி கேட்கறான் ஆசாத். அவன் பெரிய குடிகாரன், குடிகாரனோட விட்னஸ் எல்லாம் நம்ம பெருசா எடுத்துக்க முடியாதுன்னு கன்வின்ஸ் பண்ற காலை, நீ எவ்வளவுதான் பெரிய குடிகாரனா இருந்தாலும் நீ யூரின் போயிட்டு இருக்கும்போது ஒரு பொண்ணு வந்து உன்னோட கதவை திறந்து பாக்குறத எந்த சூழ்நிலை எவ்வளவுதான் மப்பா இருந்தாலும் நீ மறந்துடுவியான்னு கொஸ்டின் பண்ணுவான். இந்த கொஸ்டின் காலை வேற மாதிரி யோசிக்கவே, அப்படின்னா மெரிட்டு தன்னோட தம்பியை காணுன்னு தேடிட்டு தான் போயிருக்கணும். ஏன்னா அவளை கஃபே ஏரியால தனியா தான் பார்த்தேன்னு 2 விட்னஸ் சொல்லியிருக்காங்கன்னு கால் சொல்லும் போது ஊஃபேவும் மெரிட்டாவும் சாப்பிட்டு இருக்கும்போது அவங்க கூட பேச்சு கொடுத்த ஒருத்தர் ஊஃபேவை ரெயின் கோட் போட்ட யாரோ ஒருத்தர் கூப்பிட்டு போனாங்கன்னு சொன்னதை பேக் ரிப்போர்ட்ல சேர்த்தாம விட்டுட்டான்னு காலுக்கு சொல்லுவான் ஆசாத். தனியா இருந்த மனநல சரியில்லாத ஒரு பையனுக்கு உதவி பண்றேன்னு வந்தவன் அவனை பாதியிலேயே விட்டுட்டு போயிருக்கான்னா அவன் யார், எப்படிப்பட்டவனா இருப்பான்னு காலும் ஆசாத்தும் சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க. மெரிட்டாவை தனியா பார்த்தேன்னு சொன்ன அந்த 3 விட்னஸ் சொன்னது உண்மையா இருந்தா தான் தம்பியை காணன்னு தான் மெரிட்டே எல்லா இடங்களுக்கும் தேடி போயிருப்பா. அப்படி போனவளை தான் கடத்தி இருக்காங்கம்மா கால். உண்மையிலேயே மரிட்டா கடத்தப்பட்டாளா இல்ல தற்கொலை பண்ணிக்கிட்டாளா, அவளுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கறதான் படத்தோட மிச்ச கதை. படம் பரபரப்பா போயிட்டே இருக்கும். அருமையான இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர். உங்களுக்கு வாய்ப்பும் நேரமும் இருந்தா இந்த படத்தை மிஸ் பண்ணாம பாருங்க. நன்றி.